ஹே காய்ஸ், வணக்கம் and welcome back to Stay Tuned with Tamizha. நம்ம இன்றைக்கி என்ன ஜாப் ஆஃபர் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசில் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அதிலிருந்து முதலமைச்சரோட புத்தாய்வு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு ஜாப் வந்துட்டு விட்டுருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்துட்டு என்ன மாதிரி ஜாப் இருக்குது, எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, என்ன மாதிரி ஸ்கேல் இருக்கும் அப்படின்றது எல்லாமே பார்த்துடலாம். நானே குயிக்காக தான் சொல்லுவேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாங்க பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த ஜாப் வந்து எதுக்கு அப்படின்னா, இப்போ நம்மளுடைய அரசு வந்துட்டு நிறைய விதமான ஜாப் வந்துட்டு இருக்கு இல்லையா, கவர்மெண்ட்லேருந்து ஒவ்வொன்றுத்துக்கும் அதை வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணுற மாதிரி ஒவ்வொரு வேலையும் சரியாக நடக்குதா, லைக் எப்படின்னா அவங்க இந்த முயற்சி வந்து ஒரு பகுதி என்ன அப்படின்னா முதலமைச்சரோட புத்தாய்வு திட்டம். அது எதுக்காக அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, திறன்மிகு இளைஞர்களுடைய ஆற்றல் அவங்கள மேக்ஸிமம் யங்ஸ்டர்ஸ் அவங்கள வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். எது எதுக்கு அப்படின்னா, இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த ஸ்கீம் வந்துட்டு சரியானது தானா, அது சரியாக நடக்குதா, மத் அதை மதிப்பீடு செய்கிறது அண்ட் அதில் இருக்கிற ப்ராப்ளம்ஸ்லாம் வந்துட்டு அவங்க அனலைஸ் பண்ணி அவங்க அதை ரிப்போர்ட் கொடுக்கணும். ஏதாவது அது மாதிரி இடையூறு இருக்குது அப்படின்னா அதை அவங்க சரி பண்ணணும். இது மாதிரி நிறைய ஒரு ஸ்கீமில் வந்துட்டு அவங்க நிறைய அந்த ஸ்கீமை அப்டேட் பண்ணணும், புதுசாக கொடுக்கணும், இதனால் மக்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சி அதையும் அவங்க சரி செய்யணும். இது மாதிரி நிறையா விஷயத்துக்காக இந்த ஜாப் வந்துட்டு கொடுக்குறாங்க. எது என்னென்ன மாதிரி கேட்டகரி இதுக்குள்ளே வருது அப்படின்னா, நீர் வளங்களை மேம்படுத்துறது, வேளாண் உற்பத்தி விளைச்சல் மற்றும் சந்தைப்படுத்துவதற்குரிய இணைப்புகளை உருவாக்குதல். இதை வந்து உருவாக்கவும் செய்யணும், புதுசாக நிறையா விஷயம் பண்ணவும் செய்யணும், ஆல்ரெடி இருக்கிறதுல இருக்கிற ப்ராப்ளம்ஸையும் சரி பண்ணணும். ஊரக மற்றும் நகர்ப்புற குடியிருப்புகள், கல்வி தரத்தை உயர்த்துதல், சுகா கல்வி தரத்தை உயர்த்துதல். எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் இருக்குன்னா ஒவ்வொரு ஸ்கூல்லேயும் இப்போ வே கவர்மெண்ட் ஸ்கூல்லலாம் நிறையா ஸ்ட்ரென்த்து கம்மியாயிடுச்சு. அது ஏன் அப்படின்னு அவங்க கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அந்த ஸ்ட்ரென்த்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வேலையை இவங்க பார்க்கணும். அண்டு சுகாதார குறியீடுகளை மேம்படுத்துதல், அனைவரும் உள்ளடக்கிய சமூகம், உட்கட்டமைப்பு மற்றும் தொழில் வளர்ச்சி, திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாடு, இளைஞர் நலன், தரவு நிர்வாகம், இது மாதிரி இத்தனை கேட்டகரி வந்துட்டு இதில் செலக்ட் ஆகிறவங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் வந்து முற்றிலும் எப்படி இருக்கும் அப்படின்னா, எக்ஸாம் வச்சு தான் உங்களை எடுக்க போகிறாங்க. ஸோ உங்களுக்கு இடஒதுக்கீடு அது மாதிரி அந்த எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க, ஒவ்வொரு கேட்டகரி கீழே வர்றது எல்லாமே வச்சு தான் இதில் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் வரும்னு சொல்லியிருக்காங்க. Starting sixty five thousand. அது போக இந்த ஜாப்க்கு செலக்ட் ஆகிறவங்க ஒவ்வொரு பக்கமும் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக அவங்க டென் தௌசண்ட் எக்ஸ்ட்ராவும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொறியியல், மருத்துவம், சட்டம், விவசாயம், கால்நடை அறிவியல் இதில் வந்துட்டு அவங்க ஏதாவது ஒன்றில் படிச்சிருக்கணும். இல்லை அப்படின்னா கலை அறிவியலில் முதுகலை பட்டப்படிப்பும் முடிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டியில் இருக்கணும் எப்பவும் போல் அதை வந்து சொல்லியிருக்காங்க. இதில் யாருக்கு வந்துட்டு முன்னுரிமை கொடுப்பாங்க அப்படின்னா முனைவர் பட்டம் பெற்ற விண்ணப்பதாரர்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க. அண்ட் ப அந்த ஜாப்பில் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. ஆராய்ச்சி அனுபவம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ப்ரியாரிட்டி கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் மொழி நல்லா தரவாக தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து முப்பது வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்க மட்டும்தான் இதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அந்த எஸ்சி எஸ்டி பிற்படுத்தப்பட்டோருக்கெலாம் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அண்ட் இதோட தேர்வு செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து சிஸ்டம் பேஸ்டு எக்ஸாம் இருக்கும், ஆப்ஜெக்டிவ் டைப்பில் தான் இருக்கும். இது முழுக்க முழுக்க வந்துட்டு ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மாதிரி தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் தான் மெயின் டெஸ்ட் இருக்கும். மெயின் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்னா ஒரு தியரி டைப்பில் விரிவாக்கமாக நீங்கள் எஸ்ஐ மாதிரி எழுதுகிற மாதிரி இருக்கும். அடுத்து ஃபைனலாக இன்டர்வியூ இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு உள்ளது உங்களுக்கு எலிஜிபிலிட்டி. உங்களுக்கு எதை என்ன மெத்தடில் வந்துட்டு செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா மெயின் எக்ஸாமும் இன்டர்வியூலையும் எடுக்கிற மார்க்கை வச்சு தான் செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் உங்களுக்கு என்னென்ன சிலபஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும், ஜென்ரல் அவேர்னஸ் இருக்கும், அண்டு ஆப்டிடியூட் இருக்கும், வெப் காம்ப்ளிகேஷன் வெர்பல் காம்ப்ளிகேஷன் இருக்கும், லாஜிக்கல் ரீசனிங் இருக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அண்ட் மெயின் எக்ஸாமுக்கு வந்துட்டு என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா சமூக நீதி, தொழில்நுட்பம், எக்கனாமிக்ஸு, சமூக வளர்ச்சி, இது மாதிரி இது மக் மக்கள் தொகை, சுற்றுச்சூழல் அண்டு தமிழில் இருக்கிற இது மாதிரி நிறையா டாபிக்ஸ் கவர் பண்ணி உங்களுக்கு அதிலேருந்து கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. தேர்ட் வந்து இன்டர்வியூ நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ வந்துட்டு உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் கேட்பாங்க, ஜிகே கேட்பாங்க, எமோஷ்னல் குவான்டிடேட் கேட்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க எப்படி அப்ளை பண்ணணும்னா இணைய வழியை தான் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான அஃபீஷியல் வெப்சைட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எந்த டேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து சிஸ்டமில் என்றைக்கு ஓப்பன் ஆகும்னா ஆகஸ்ட் சிக்ஸ் அன்றைக்கி ஓப்பன் ஆகும். ஆகஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதுக்கு எல்லாமே அவங்க ஆல்ரெடி கொடுத்துருக்குற இந்த அஃபீஷியல் வெப்சைட் மட்டும்தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹால் டிக்கெட் வந்துட்டு செப்டம்பர் அஞ்சாந்தேதி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் டேட்டு முதற்கட்ட தேர்வு நாள், அந்த சிஸ்டம் பேஸ்டு எக்ஸாம் இருக்கு இல்லையா, அது வந்து செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. மெயின் டெஸ்ட்டும் இன்டர்வியூவும் இன்னும் கரெக்டான டேட் வந்து சொல்லலை.
அண்ட் இது ஃபஸ்ட்டு அந்த மெயின் டெஸ்ட் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு நீங்கள் எங்கே எழுதலாம் அப்படின்னா கொஞ்சம் மெயின் கொஞ்சம் தள்ளி தான் போட்டிருக்காங்க. உங்களுக்கு மெயின் டெஸ்ட் மட்டும்தான் நீங்கள் சென்னையில் எழுத முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் செலக்ட் ஆனதுக்கப்புறம் சில ப்ரொசீஜர்லாம் இருக்கும் இல்லையா, எப்படி அந்த இடத்துல ஒர்க் பண்ணணும், ப்ராப்பராக இருக்கணும், அது மாதிரி வந்துட்டு நிறையா உங்களுக்கு ரூல்ஸும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஜாப் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு இல்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து ஜாப் ஆஃபர் பற்றி தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.